வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் முதல் தகவல் அறிக்கை வெளியான விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு S I T சட்டத்துக்கு புறம்பாக பத்திரிகையாளர்களிடம் விசாரணை நடத்துவது மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்வதை கண்டித்து பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது கண்டன குரலை எழுப்பினர்.
பத்திரிகையாளர்களின் ஆர்ப்பாட்டம். காவல்துறையை S I T விசாரணை என்ற பெயரில் மிரட்டாதே, மிரட்டாதே, பத்திரிகையாளர்களை மிரட்டாதே, ஒடுக்காதே, ஒடுக்காதே, பத்திரிகை சுதந்திரத்தை ஒடுக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்டத்திற்கு புறம்பாக வாட்ஸ்அப்பில் சம்மன் செய்த S I T ஐ கண்டிக்கின்றோம்.
நன்றி. காணுங்கள் News Today Tamil.